திருப்பத்தூரில் புதிய தீயணைப்பு நிலைய அடிக்கல் நாட்டு விழா அமைச்சர் மற்றும் ஆட்சியர் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே காட்டாம்பூர் ஊராட்சி சௌமிய நாராயணபுரம் கிராமத்தில் ரூபாய் இரண்டு கோடியே முப்பத்தி ஏழு லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட உள்ள தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் கட்டிடத்திற்கான அடிக்கல் நாட்டு விழாவை மாவட்ட ஆட்சியர் ஆசா அஜித் தலைமையில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து கட்டிடத்திற்கான வரைபடத்தை பார்வையிட்டு அதற்கான பணிக்காலம் குறித்து ஒப்பந்ததாரரிடம் கேட்டறிந்தார். மேலும் கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு மேல் வாடகை கட்டிடத்தில் இயங்கி வந்த நிலையில் இன்று புதிதாக கட்டிடம் கட்டுவதற்கு வழிவகை செய்த அமைச்சருக்கும் ஆட்சியருக்கும் துறை சார்ந்த தீயணைப்பு நிலைய பணியாளர்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டனர். மாவட்ட தீயணைப்பு அலுவலர் அப்பாஸ், உதவி மாவட்ட அலுவலர் செந்தில்குமார், திருப்பத்தூர் யூனியன் சேர்மன் சண்முக வடிவேல், பேரூராட்சி சேர்மன் கோகுலராணி, துணை சேர்மன் கான் முகமது, ஊராட்சி மன்ற தலைவர் கவிதா ராமச்சந்திரன், தீயணைப்பு நிலைய அலுவலர் சிறப்பு நிலைய அலுவலர் ஆனந்த சுப்பிரமணியம், திருப்பத்தூர் திமுக நகர செயலாளர் கார்த்திகேயன், திமுக மாவட்ட சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் வல்லபாய், மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளர் சீமான் சுப்பையா, பிளாசா குழும தலைவர் பிளாசா சேகர், யூனியன் கவுன்சிலர்கள் சகாதேவன், ராமேஸ்வரி கருணாகரன், பேரூராட்சி கவுன்சிலர் பசீர் அகமது மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
அதை யூஸ் பண்ணு.
அண்ணே, கொஞ்சம் கை உள்ள
உட்காருப்பா, என்னப்பா இது முன்னாடி போய்க்கிற.
அண்ணே,
கடைசி வரைக்கும் உங்க ஆளுக்கு கேமரால டைட் இருக்குன்னு சொல்லி கொடுக்கவே மாட்டியே. கனிக்கு
அங்கிட்டு நிக்கிறேன்.
அவர் தான் இப்போ கேமரா தூக்கி உள்ள விடுறாரு.
அண்ணே, நீ கீழே உட்காந்துக்கண்ணே. இங்க வந்து உட்காந்து, இங்க வந்து உட்காந்துக்கண்ணே. இங்க வந்து உட்காந்துக்கண்ணே.
இப்படி வந்து உட்கார்ந்துக்கிறேங்க.
இங்க வந்து உட்காந்துக்கண்ணே. ஏன் அப்படியே உட்காந்துக்க, வாங்கி வைங்க.
திருப்பத்தூரில் புதிய தீயணைப்பு நிலைய அடிக்கல் நாட்டு விழா அமைச்சர் மற்றும் ஆட்சியர் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே காட்டாம்பூர் ஊராட்சி சௌமிய நாராயணபுரம் கிராமத்தில் ரூபாய் இரண்டு கோடியே முப்பத்தி ஏழு லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட உள்ள தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் கட்டிடத்திற்கான அடிக்கல் நாட்டு விழாவை மாவட்ட ஆட்சியர் ஆசா அஜித் தலைமையில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் தொடங்கி வைத்தார்.